தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போ அவங்களுக்கு வந்து அர்ஜுனன் சொந்தக்காரன் ஆயிட்டார். துருபதனை பொறுத்த வரைக்கும் அர்ஜுனன் வந்து மருமகன். அவனை வந்து மருமகனாக அடைய வேண்டும், துரோணரை வெல்ல வேண்டும் அப்படின்றது தான் வந்து துருபதனுடைய லட்சியமாக இருந்தது. இப்ப அந்த லட்சியம் ஈடேறி விட்டது. பாண்டவர்கள் அனைவருமே வந்து இப்ப நம்ம பக்கம் அப்படின்றதுனால யாரையும் எதிர்ப்பதற்கு தயாராகி விட்டார் துருபதன். இந்த சண்டை நடந்துட்டு இருக்கும் போது இந்த சுமித்ரன், அதுக்கப்புறம் பிரியதர்சனன், இவங்க ரெண்டு பேரையும் அர்ஜுனன் பார்த்துட்டு இருக்கும் போதே கொன்று விடுகின்றார்கள் துரியோதனாதிகள். இதை பார்த்த உடனே அர்ஜுனனுக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துடுது. என்ன இருந்தாலும் அவங்க சொந்தக்காரங்க, இப்போ அவன் கண்ணு முன்னாடியே இந்த மாதிரி கொன்னுட்டான் அப்படின் போது உக்கிரம் அடைந்து ஜெயத்ரதன் அவன் பார்த்துட்டு இருக்கும் போதே அவன் கண்ணு முன்னாடியே அவன் மகனை கொல்கிறான் அர்ஜுனன். அதுக்கப்புறம் கர்ணனுடைய மகன் சுதாமன், அவனையும் கர்ணன் கண்ணு முன்னாடியே கொல்கிறான் அர்ஜுனன். இப்படி சண்டை உக்கிரமா நடக்கிறது. அப்ப பாத்தீங்கன்னா திடீர்னு கர்ணன் என்ன பண்றான், அர்ஜுனனோட தேர்ல இருக்க மூணு குதிரைகளை கொன்று விடுகின்றான். உடனே எங்கிருந்தோ பீமசேனன் வரான். ஒரே நிமிஷத்துக்குள்ள அந்த மூணு குதிரைகளையும் மாற்றி விடுகின்றான். மறுபடியும் யுத்தம் உக்கிரமாக நடக்கின்றது. இப்ப அர்ஜுனன் என்ன பண்றான், வஜ்ராயுதத்துக்கு ஒப்பான மூன்று பானங்களால் கர்ணனை அடிக்கிறான். அப்போ கர்ணன் வந்து அப்படியே அடி வாங்கி அந்த தேரோட கொடிமரத்துல சாஞ்சிடுறான். உடனே சாரதி என்ன பண்றான், ஆஹா இந்த நேரத்துல இவர் சண்டை போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேரோட போர்க்களத்தை விட்டு ஓடி விடுகின்றான். ஒரு வழியா அந்த யுத்தத்துல துருபதனுடைய சேனைகள், பாண்டவர்கள் இவர்களது கை ஓங்குகிறது. அந்த துரியோதனன் உள்ளிட்ட எல்லாரையும் அடிச்சு துரத்திடுறாங்க. தோற்று ஓடி போய் திரும்பி வருகின்றனர் துரியோதனாதிகள். அங்க வரும்போது இந்த சகுனி, ஜெயத்ரதன், கர்ணன், துரியோதனன் நாலு பேர் என்ன சொல்றாங்க, பாண்டவர்கள்லாம் நிறைய தவம் பண்ணியிருக்காங்க, ம் திரௌபதியும் பெரிய நோன்பு நோற்று இந்த மாதிரி வந்திருக்கா போல இருக்கு. எப்படி அவர்களுடைய அந்த தோல்வியை, சோகத்தை இப்படி அவர்கள் மறைத்துக் கொள்கிறார்கள். இவங்க வந்து தப்பு பண்ணதோ, பொறாம, வைத்தறிச்சல் அப்படின்றதோ இவங்களுக்கு ஒரு கணம் கூட நினைவுக்கு வரவில்லை. அவங்க ஏதோ பண்ணிக்கிறாங்க அதனால அப்படின்னு. இப்ப பாத்தீங்கன்னா அந்த துச்சாசனன் இருக்கான் பாருங்க, அவன் சொல்றான், ரொம்பவே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அது. பாருங்க, இந்த பாண்டவர்கள்லாம் அந்த பிராமணன் வேஷத்துல வந்தாங்க, அதனால தான் ஜெயிச்சாங்க அப்படின்றான். இந்த துருபதன் மற்ற அரசர்கள் எல்லார் கண்ணையும் கட்டிப்புட்டு அவன் இந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டான், இது வந்து ஒரு பெரிய ஏமாற்று வேலை அப்படின்னு அவனுடைய மனக்குறைய அவன் சொல்லி தீர்த்துக்கிறான். அதுக்கப்புறம் ஹஸ்தினாபுரம் போறாங்க. சரி, தோத்தவங்க என்ன பண்ணாங்கன்றதை பார்த்தோம், ஜெயிச்சவங்க என்ன பண்றதுன்னு பார்க்கணும், அது ரொம்ப முக்கியம் இல்லையா? வழக்கமா வெற்றி அப்படின்னு ஒரு பெரிய கொண்டாட்டம் இருக்கும். ஆனால் பாண்டவர்கள் என்ன பண்றாங்க, நம்பிக்கையான தூதர்களை அழைத்து கிருஷ்ணருக்கு ஆள் அனுப்புறாங்க. நீங்க அவர்கிட்ட போயிட்டு நாங்க வந்து உயிருடன் தான் இருக்கின்றோம், அந்த அரக்கு மாளிகையிலெல்லாம் நாங்க வந்து சாகவில்லை, இப்போ வந்து சுயம்வரத்துல வெற்றி பெற்று திரௌபதியை பாண்டவர்கள் ஐவரும் திருமணம் செய்து கொண்டோம், இப்போ இந்த மாதிரி இதெல்லாம் நடந்தது அப்படின்ற விஷயத்த நீங்க போய் சொல்லுங்க அப்படின்றாங்க. அதே மாதிரி அந்த தூதர்களும் கிருஷ்ணர்கிட்ட போய் சொன்ன உடனே கிருஷ்ணர் சொல்றாரு, இல்ல இல்ல அந்த காட்டுல அந்த அரக்கனை வதம் செய்தது அதுலேருந்து எனக்கு எல்லாம் தெரியும், சரி நான் வரேன். ஏன்னா குந்தி அத்தை இல்லையா, அவர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும், அதுக்கப்புறம் இவங்க கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு அங்கேருந்து யாதவர்களுடன் புறப்பட்டு இங்க வருகின்றார் கிருஷ்ணர். இப்போ அந்த தோத்து போன கும்பல் ஹஸ்தினாபுரத்துக்கு போறாங்க. போன உடனே விதுரருக்கு இந்த செய்திகள்லாம் கிடைக்கின்றது. சுயம்பரத்திலையும் தோத்து போயிட்டாங்க, அத்தோட சும்மா இல்லாம துருபதன் மேல சண்டை போட்டு அதுலேயும் தோத்து போயிட்டு அடி வாங்கி இவங்க திரும்ப வராங்க அப்படின்னு இவங்கெல்லாம் அரண்மனைக்கு வராங்க. ஒரு விதுரர் என்ன பண்றாரு, திருதராஷ்டர் கிட்ட போயிட்டு கௌரவர்கள் விருத்தி அடைகின்றனர், அதாவது வளர்ச்சி அடைகின்றனர் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதை கேட்ட உடனே திருதராஷ்டிரன், அவருக்கு வந்து அறிவே கண்ணுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்மள மாதிரி இந்த கண்ணு தெரியாது, அறிவு தான் அவருக்கு கண்ணாக செயல்படுகின்றது. ஆனால் அந்த புத்திர பாசம், அந்த அறியாமை அப்படின்னு அவர் அறிவு கண்ணை மூடி விடுகின்றது. கௌரவர்கள் விருத்தி அடைகின்றனர், அதாவது வளர்ச்சி அடைகின்றனர், வெற்றி பெறுகின்றனர் அப்படின்றத கேட்ட உடனே, ஆஹா சுயம்பரத்துக்கு போயிருக்காங்க, துரியோதனன் இவங்கெல்லாம் தான் வந்து ஜெயிச்சிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்ல காலம் நல்ல காலம் அப்படின்னுட்டு, துரியோதனா நீ திரௌபதியை கூட்டிட்டு வா, நான் வந்து அவளுக்கு நிறைய பரிசு ஆபரணங்கள்லாம் கொடுக்கணும் அப்படின்றாரு. இதை கேட்ட உடனே விதுரர் சொல்றாரு, மன்னா நான் வந்து கௌரவர்கள் அப்படின்னு சொன்ன உடனே நீங்க வந்து துரியோதனன் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டீங்க, அதுல நான் விருத்தி அடைகின்றனர் அப்படின்னு சொன்னதை நீங்க யோசிச்சு பார்த்துருக்கணும். பாண்டவர்கள் அவங்க தான் வந்து இந்த சுயம்வரத்தில் வெற்றி பெற்று திரௌபதியை திருமணம் செய்து கொண்டனர், இது மாதிரி துருபதனோட இருக்காங்க அப்படின்றார். இதுல இன்னொரு சூட்சுமம் இருக்கின்றது. அதாவது இந்த கௌரவர்கள் விருத்தி அடைந்தனர், இதை தானே அவர் சொன்னாரு. கௌரவர்கள் அப்படின்றத வச்சுட்டு நீங்க உங்க புள்ள அப்படின்னு நினைச்சீங்க, ஆனா விருத்தி அடைந்தனர் அப்படின்னும் போது சொல்லாம சொல்றாரு, இந்த பையன் எங்கேருந்து ஜெயிக்கிறது, வளர்றது, விருத்தி அடைகிறது அப்படின்றதை இங்க உட்பொருளாக கூறுகின்றார் விதுரர். இதை கேட்ட உடனே திருதராஷ்டிரன் என்ன பண்றாரு, அப்படியா பாண்டவர்கள் உயிரோட இருக்காங்களா, நல்ல காலம் நல்ல காலம், விதுரா உனக்கு வந்து சௌக்கியம் உண்டாகட்டும், இந்த நீ சொன்ன பத்தியா பாண்டவர்கள் உயிரோட இருக்காங்க அப்படின்னு அப்படியே காதுல அமிர்தம் மாதிரி பாய்கின்றது. அவங்க வந்து அரக்கு மாளிகையில எரிஞ்சு போயிட்டாங்கோ அப்படின்னு கேள்விப்பட்டதுலேருந்து என்னால சரியா சாப்பிட முடியல, தூங்க முடியல, எனக்கு வந்து வாழ்க்கையே பிடிக்கவில்லை, அப்படி இருந்த நான். ஆனா அவர்கள் வந்து பிழைத்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லும் போது அதை கேட்கறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அதாவது என் பசங்க வேற, என் தம்பி பசங்க வேற கிடையாது, எல்லாமே ஒண்ணுதான். இப்போ இந்த துருபதனோட சேர்ந்திருக்காங்கன்னு சொல்ற, துருபதன் எப்பேற்பட்ட குலத்தில் வந்தவன், அவனுடைய பசங்க பேரங்க இவங்கெல்லாம் எப்பேற்பட்ட வீரர்கள், அப்படிப்பட்ட இடத்துல பாண்டவர்கள் சேர்ந்திருக்காங்க அப்படின்னும் போது இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்க அங்க சேர்ந்திருக்காங்க அப்படின் போது இது என் பசங்களுக்கும் சந்தோஷம்தான். என் பசங்க சேர்ந்தா என்ன, பாண்டு பசங்க சேர்ந்தா என்ன, எல்லாமே ஒண்ணுதான், அதனால நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்றாரு. இதை கேட்ட உடனே விதுரர் என்ன சொல்றாரு, அப்படியாமன்னா இன்னும் நூறு வருஷத்துக்கு இப்படிப்பட்ட எண்ணமே உங்க மனசுல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாருங்க. போன உடனே துரியோதனன் இங்க வரான். தந்தையே, இந்த விதுரருக்கு முன்னாடி எப்படி சொல்றது, குறை சொல்றது அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். என்ன அவங்க வெற்றி, அதை போய் நீங்க இவ்வளோ ஆதரிச்சு பேசிட்டு இருக்கீங்க, இவ்வளோ சந்தோஷமா அப்படி சொல்லிட்டு இருக்கீங்க. நாங்க தோத்து போய் வந்திருக்கோமே, அதை பத்தி ஏதாவது உபதேசம் பண்ணுவீங்க, ஆலோசனை பண்ணுவீங்கன்னு பார்த்தா நீங்க என்னடானா நம்ம எதிரியோட வெற்றியை வந்து அவ்வளோ பெருமையா பாராட்டி பேசிட்டு இருக்கீங்களே அப்படின்னு அவனுடைய மனக்குறையை கொட்டி தீர்க்கிறான். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.